மக்கள் பயன்பெற வேண்டும், மக்கள் நலம் பெற வேண்டும், மக்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும். இது அந்த அரசு செய்ய வேண்டிய வேலை. இந்த அரசு அதை செய்யாமல் பத்து பன்னெண்டு டாஸ்மாக் முதலாளி கூடிய கையூட்டு என்கின்ற லஞ்ச பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் அவர்களுடைய அடிமையாக செயல்படுறார்கள். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம், அதிக கற்பழிப்புகள் நடக்கிற மாநிலம், அதிக சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்குள்ள மாநிலம், அதிக கொலை கொள்ளை நடக்கக்கூடிய மாநிலம் அப்படிங்கிற இடத்துல முதல் இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. அதற்கு காரணம் இந்த டாஸ்மார்க் மதுபானங்கள் தான். ஆனால் இன்னைக்கு வந்து வீண் விளம்பரத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத, இப்போ இருங்காட்டுக்கோட்டையில் வந்து கார் ரேஸ் நடத்துறதுக்கு இடங்கள் இருக்குது, அங்கே நடத்தாமல் சென்னை மையப்பகுதியில் சிட்டியில் இந்த மாதிரி நடத்துறதுங்கிறது மக்களுக்கு பயன் தராத விஷயங்களுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இவங்க செய்யலை அப்படிங்கிறதா தெரியுது. எட்டு சதவீத வாக்கு வங்கியை நிரூபித்தவர் அண்ணன் சீமான். தன்னுடைய வாக்கு வங்கி என்னவென்று தெரியாத அரசியல் ஜீரோவில் இருப்பவர் நடிகர் விஜய். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து விஜய்கிட்ட தான் கேட்கணும், நீங்கள் யார் கூட கூட்டணி வைக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். இருபது லட்சம் தமிழர்கள் செய்யக்கூடிய தொழிலை காப்பாற்ற வேண்டும். பனை பனை சார்ந்த பயன்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். இதையெல்லாம் செய்ய தவறினால் பனிரெண்டு கோடி பனைமரம் இருந்த இடத்தில் மூணு கோடி மரம் தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒம்பது கோடி மரங்கள் அழிந்து விட்டன. எப்படி ஒரு தேசிய விலங்கான புலியை பாதுகாப்பதற்கு சட்டம் இயற்றப்படுகிறதோ, எப்படி ஒரு தேசிய பறவையான மயிலுக்கு சட்டம் இயற்றப்படுகிறதோ, அதே போன்று நமது மாநில மரமான பனையை காப்பாற்றுவதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். ஆனால் சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, பனை மரத்தை வெட்டக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் ஆங்காங்கே செங்கச்சோலையில் நூறுரூவா இரநூறுவாய்க்கெல்லாம் பனை மரங்கள் வெட்டப்படுகின்றது. பனை என்பது ஒரு சாதாரண மரங்கள் போல அல்ல. கிட்டத்தட்ட நுனி முதல் கிளை வரை எட்நூற்றி ஒரு பயன்கள் உள்ள ஒரே மரம் பனை மரம் என்றும், பூலோக கற்பகதரு என்றும், காமதேனு என்றும் பனைமரம் அழைக்கப்படுகிறது. பனையில் இருக்கக்கூடிய பயன்களை முறைப்படி சந்தைப்படுத்தினால் பிளாஸ்டிக்கோடைய உபயோகம் அறுபது சதவீதம் தடை செய்யப்படும். பிளாஸ்டிக் வந்து இன்றைக்கி வந்து உலகமே பூமியை அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது பிளாஸ்டிக். அது வந்து மக்காது. ஆனால் பனையில் உள்ள பொருட்கள், இலை, நம்ம பனை ஓலையில் செய்கிற பொருட்கள், பனை தும்பில் செய்கிற பொருட்கள்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அது வந்து பூமிக்கு வந்து சத்தாக மாறுகிறோம். மரங்கள் வளர்கிறதுக்கான ஒரு சத்தாக இருக்கும், ஊட்டச்சத்தாக இருக்கும். ஆனால் இவர்கள் வந்து அதை செய்யாமல் பிளாஸ்டிக் தொழிலை ஊக்கப்படுத்துகிற அரசு இயற்கை தரக்கூடிய பொருளை ஊக்கப்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய பார்வை. அது மட்டும் இல்லை, பனை பனை சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பனை மரத்தினுடைய பயன்கள் வந்து மருத்துவம் சார்ந்த பயன்கள் நிறையா இருக்குது. இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் அதிக அளவில் நீரிழிவு நோயாளிகள் என்று சொல்லப்படுகிற சர்க்கரை நோயாளிகள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சர்க்கரை நோயை நோய் வந்து முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும், வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் கருப்பட்டியுடைய உற்பத்தியை, கருப்பட்டியுடைய பயனை மக்கள் பயன்பெறும் வகையில் அரசு விழிப்புணர்வு செய்தால் மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு நல்லது. இப்போ கருப்பட்டி பயன்படுத்துறதுனால அந்த பனை தொழிலாளர்களுக்கு ஒரு நன்மை என்றாலும் கூட மக்களுக்கு பொதுவாக நல்லது. சர்க்கரை வந்து கிலோ ஐம்பது ரூபாய் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அது வந்து ஒரு வெள்ளை விஷம் என்று தான் சொல்கிறார்கள் மருத்துவர்கள். நம்ம வந்து கருப்பட்டியை பயன்படுத்தும் போது உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் சர்க்கரை நோய் போன்ற அந்த நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியாகவும் இருக்கும். இதெல்லாம் செய்யணுங்கிறதுக்காக தான் இதுவே போட்டோம். அதே மாதிரி இயற்கை மண் மண் சார்ந்த விஷயங்கள் இதில் வந்து பனை மரத்துக்கு நிறையா இருக்குது. அதாவது ஒரு ஆற்று ஒரு ஆற்றங்கரையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அந்த வெள்ளப்பெருக்கு ஊருக்குள் வராமல் இருந்து தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி பனை மரத்துக்கு உண்டு. அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் சுனாமி வந்து வரக்கூடாது, சுனாமி வந்து நம்ம மக்கள் வாழும் பகுதிக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக கடற்கரை சாலைகளிலே பனை மரங்களை அதிக அளவிலே நட்டு வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய அறிவியல் விஞ்ஞானம். இந்த அறிவியல் விஞ்ஞானத்தை பயன்படுத்தாமல் இன்றைய டாஸ்மார்க் என்று சொல்லப்படக்கூடிய நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் இருக்கக்கூடிய கெமிக்கல் மதுபானத்தை இன்றைய இளைஞர்கள் குடித்து அவர்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியரு, நுரையீரல் ஃபெயிலியரு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது. கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இப்போ கள்ளச்சாராயம் குடித்து உடனடியாக செத்து போனாங்க. ஆனால் இந்த அரசுடைய மதுபானங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லக்கூடிய ஒரு மதுபானமாக இருக்குது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். இளைஞர்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதாவது உலகிலேயே அதிக இளைஞர்கள் கொண்ட நாடாக த த இந்தியா இருக்கிறது என்றால் அந்த இளைஞர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மாநில அரசுக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் பீகார் மாநிலத்திலே போல பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதாவது நூறு சதவீதம் மதுவிலக்கு, வெளிநாட்டு மதுபானங்களுக்கு முழுமையாக தடை, கெமிக்கல் மதுபானங்களுக்கு முழுமையாக தடை. ஆனால் இயற்கை தரக்கூடிய உற்சாகபானமான கல்லுக்கு அதை இறக்கி விவசாயிகளை விற்பனை செய்து கொள்ளலாம் அப்படிங்கின்ற அந்த சட்டத்தை ஏற்றி இருக்கிறார்கள். அதெல்லாம் இன்று வந்து பீகார் மாநிலத்தில் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பயன்பெறாங்க. பீகார் வந்து வளர்ச்சி இல்லாத ஒரு மாநிலமாக சொல்லப்படுகிறது. அந்த மாநிலத்தில் அந்த மாநிலத்துடைய முதல்வர் மிக தெளிவாக இந்த விஷயத்தை எடுத்து வைத்து அதை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். வளர்ந்த மாநிலமான இந்தியாவில் ஒரு சில இடங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய மாநிலமான தமிழ்நாடு இந்த விஷயத்தில் விழிப்புணர்வாக ஏன் செயல்படவில்லை அப்படிங்கிறது தான் படித்த மக்களுடைய கேள்வியாக இருக்குது. மக்கள் பயன்பெற வேண்டும், மக்கள் நலம் பெற வேண்டும், மக்கள் வாழ்வாதாரம் உயர வேண்டும். இது அந்த அரசு செய்ய வேண்டிய வேலை. இந்த அரசு அதை செய்யாமல் ஒரு பத்து பத்து பன்னிரெண்டு டாஸ்மார்க் முதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய பத்து பன்னெண்டு டாஸ்மாக் முதலாளி கூடிய கையூட்டு என்கின்ற லஞ்ச பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் அவர்களுடைய அடிமையாக செயல்படுறார்கள் என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதாவது அவங்க என்ன நினைக்காங்க அப்படின்னா, அதாவது மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய உற்சாகபானமான கல்லை இறக்கி விற்பதற்கு அனுமதி கொடுத்தால் இருபது லட்சம் தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் முன்னேறிவிடும் அப்படிங்கிறது வந்து அரசுக்கு நல்லதுதான். ஆனால் அவங்க அதை செய்யாமல் அவங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பெரிய முதலாளியிடம் பணம் பெற்றுக்கொண்டு வாக்குக்கு பணம், அதற்கு பணம், இதற்கு பணம் என்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள, அதாவது இந்த பனிரெண்டு முதலாளிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்காகவும் முப்பது அமைச்சர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்காகவும் முதலமைச்சருடைய அவருடைய வாழ்க்கையை உயர்த்திக் கொள்வதற்காகவும் கல்லுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலே மக்களும் ப பயன்பெற வேண்டும், மண்ணும் பயன்பெற வேண்டும், அனைவரும் பயன்பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்றால் கல்லுக்கான தடையை நூறு சதவீதம் நீக்கணும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கோரிக்கை.
நான் இப்போ தமிழக அரசு வந்து பனை வாரியம்னு ஒன்று வச்சுருக்காங்க, அது எந்த அளவுக்கு செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசுடைய பழைய வாரியம் வெறும் பெயரளவிற்கு தான் செயல்படுகிறது. அவர்கள் ஒன்றும் சிறப்பாக செயல்படவில்லை என்பது தான் நம்ம பார்க்குறோம். அவர் சிறப்பாக செயல்பட்டிருந்தால் பனை வாரியம் என்பது உடனடியாக அரசிற்கு வந்து முன்றைய ஆட்சி காலம், அதாவது எடப்பாடி பழனிசாமி ஐயா அவருடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு நல சங்கம் வந்து ஒரு கோரிக்கை வைத்தோம். அதாவது கருப்பட்டியை ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வச்ச அந்த மேடையிலேயே அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக நிறைவேற்றி கருப்பட்டியை வந்து ரேஷன் கடையில் விற்பனை செய்து வந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாதம் கருப்பட்டி கிடைத்தது. ஆனால் இன்று வரை இன்று கிடைக்கல. அப்போ பனை வாரியம் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த கருப்பட்டியை வந்து தடை பண்ணுறது தப்பு, இது மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயம், இதனால் பல லட்சம் தொழிலாளர்கள் வந்து பனை தொழிலாளர்கள் பயனடைவார்கள், பல கோடி மக்கள் பயனடைவார்கள். அதனால் பனையை பனை கருப்பட்டியை கொள்முதல் செய்து விற்க விற்பனை செய்ய வேண்டும் அரசுக்கு வந்து பரிந்துரை செய்திருக்கணும். ஆனால் பனை வாரியத்தில் இருப்பவர்கள் அரசுக்கும் அரசு துறையில் இருப்பவர்களுக்கும் அவர்களுக்கு அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பதனால் அவர்கள் இந்த மாதிரியான கோரிக்கைகளை அரசில் கொண்டு செல்லவில்லை. அவங்களுக்கு வந்து ஒரு வாரியம், அதுக்கு நான் தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் செயல்படுறாங்களே தவிர மக்களுடைய பனை தொழிலாளருடைய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டிய இடத்துல அவர்கள் நடுநிலைமையாக இருந்து செயல்பட்டாலே இந்த விஷயங்களை சரி செய்யப்படும். பனை வாரியம் செயல்படலைங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய குற்றச்சாட்டு.
ஆனால் இப்போ மதுபான கடைகள் நிறைய இருக்குது. ஸோ இப்போ மதுபான கடைகளில் கிடைக்காத ஒரு விஷயம் கல்லில் என்ன கிடைச்சிரும்?
மதுபானங்கிறது வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் டா கெமிக்கல் மதுபானமாக இருக்குது. அதில் வந்து போதை வந்து அதிக அளவில் இருக்குது. ஆனால் அது முழுக்க முழுக்க கெடுதல், உடம்புக்கு கெடுதல். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம், அதிக கற்பழிப்புகள் நடக்கிற மாநிலம், அதிக சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்குள்ள மாநிலம், அதிக கொலை கொள்ளை நடக்கக்கூடிய மாநிலம் அப்படிங்கிற இடத்துல முதல் இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. அதற்கு காரணம் இந்த டாஸ்மார்க் மதுபானங்கள் தான். ஆனால் அதே கல்லை கொடுத்திருந்தாலும் ஒரு அதிக அளவில் ஆரோக்கியமானவர்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு, அதிகமாக நோய் இல்லாதவர்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு, அதிகமாக சிந்தனை திறன் உள்ளவர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, அதிகமாக ஆற்றல் உள்ள உள்ளவர்கள் மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் வரும். அதற்கு கல்லை வந்து நீங்கள் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்கணும்.
இப்போ முதல்வர் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு நிறைய இன்வெஸ்டர்ஸை கூட்டிகிட்டு வந்து இங்கே இப்போ நிறைய ஆலைகள் வைக்கிறாங்க. இங்கே இருக்க சிறு தொழில்களை ஏன் அவரை ஆதரிக்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது பெருமுதலாளியிடம் ஒட்டு ஒரே டைமில் மொத்தமாக ஒரு பணத்தை பெற்றுக்கொள்ளலாம், அதன் மூலம் அவர்கள் பயனடைந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது பனை மரங்கிறது வந்து மூணு கோடி பனை மரம் இருக்குது. ஐம்பது மரத்துக்கு வந்து ஒரு தொழிலாளர்கள், முப்பது மரத்துக்கு ஒரு தொழிலாளர்களால் பண்ண முடியும். அப்படிங்கும்போது அந்த லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட போய் நீங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் வசூல் பண்ணுறது கஷ்டமான வேலை. இது பத்து பேர்கிட்ட மொத்தமாக ஒரே ஒரே முதலாளிகிட்ட மொத்தமாக வாங்கிட்டு அவங்களுக்கு ஈஸியான வேலை. அவங்க வந்து மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற சிந்தனை இல்லாமல் அவர்கள் பயன்பெறுகின்ற அடிப்படையில் தான் இந்த வெளிநாட்டு முதலீடை ஈர்க்கிறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு சொல்லி அடிக்கடி வெளிநாட்டுக்கு சுற்றி பயணம் போயிட்டு வந்துட்டு அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு சொல்கிறதெல்லாம்
இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எங்கேயுமே நடந்துராத ஒரு பெரிய கார் ரேஸ் நடந்திருக்கு. அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இங்கே தமிழக அரசு ஒன்று புது புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இந்த பனை வாரியத்தை கண்டுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை. அதாவது ஆடம்பர செலவுகள், வீண் விளம்பரங்கள், இதை தான் வந்து அரசு நினைக்கிறதே தவிர மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் ஆட்சியில் இல்லை. அதுக்கு காரணம் இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் தமிழர்களாக கிடையாது, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக கிடையாதுங்கிறது ஒரு வருத்தமான விஷயம், வேதனையான விஷயம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களிடம் வந்து நீங்கள் செய்த சாதனைகளை வந்து நம்ம திரைப்படமாக எடுத்து வெளியிட்டால் மக்கள் மத்தியில் உங்களுக்கு வந்து ஆதரவு பெருகும், வாக்கு வங்கி பெருகும், நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்னு சொல்லும்போது எவ்வளோ செலவாகுன்னு கேட்கும்போது பத்து லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் கேட்கும்போது, ஐயா பத்து லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் நாங்கள் பத்து பள்ளிக்கூடம் கட்டி அதில் ஆயிரக்கணக்கான மாணவர்களை படிக்க வச்சு அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துன்னு சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். ஆனால் இன்றைக்கி வந்து வீண் விளம்பரத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத, இப்போ இருங்காட்டுக்கோட்டையில் வந்து கார் ரேஸ் நடத்துறதுக்கு இடங்கள் இருக்குது, அங்கே நடத்தாமல் சென்னை மையப்பகுதியில் சிட்டியில் இந்த மாதிரி நடத்துறதுங்கிறது மக்களுக்கு பயன் தராத விஷயங்களுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மக்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இவங்க செய்யலை அப்படிங்கிறதான் தெரியுது.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், மக்களுக்காக சேவை செய்யலாம், மக்களுக்காக உழைக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா M G Ramachandran, S S R S S R S S R Sivaji, சரத்குமார், விஜயகாந்த், கமலஹாசன் வரைக்கும் பல நடிகர்கள் கட்சியிலையும் கட்சி அவங்க தனிப்பட்ட முறையிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க, நடத்தியிருக்காங்க. இதில் வெற்றி பெற்றவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மட்டும்தான். அதுக்கு காரணம் அவர் அடிப்படையிலேயே திமுகவுடைய உறுப்பினராக இருந்தார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார், படிப்படியாக வளர்ந்து கட்சியினுடைய பொருளாளராக உயர்ந்தார். அவருக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது. ஆனால் நடிகர் விஜயா இருக்கட்டும், நடிகர் கமலஹாசனாக இருக்கட்டும், இவர்களை போன்றவர்களுக்கெல்லாம் செல்வாக்கு இருக்குதா இல்லையான்னு ஒரு எலெக்ஷன் நின்னா தான் தெரியும். இப்போ கமலஹாசன் ஒரு எலெக்ஷன் நின்னார், அவருடைய செல்வாக்கு நாலு சதவீதம்னு அவருக்கே தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ நாலு சதவீதத்துக்கு நம்ம ஒரு ராஜ்யசபா எம்பிக்கு நம்ம கட்சியை கொண்டு போய் திமுக வித்துடலாம்னு சொல்லி அங்கே போய் விற்றுட்டு அங்கே போய் சரண் அடைஞ்சிட்டாரு. அடுத்து எம்பி எலெக்ஷன்லேயே அவர் நிற்கலை. நடிகர் விஜய் வந்து அவர் அவருடைய வாக்கு வங்கி என்னங்கிறத மக்கள்கிட்ட நிரூபிச்சிட்டால் நிரூபித்து வந்தால் அதுக்கு பிறகுதான் அவரோட உண்மையான அரசியல் என்னன்னு தெரியும். மக்களுக்காக உழைக்க வந்திருக்காரா, இல்லை அவர் சுயநலத்துக்காக வந்திருக்காரா, இல்லை பொதுநலத்துக்கு வந்திருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். ஆனால் நம்ம அது தெரியாமல் விஜயை பற்றி கமெண்ட் பண்ணுறது தப்பு. இப்போதைக்கு நம்ம என்ன சொல்லலாம், அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லலாம். தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு அவர் பாடுபட வேண்டும். பல விஷயம் நல்ல விஷயங்களை முன்னெடுத்தார். பிரதமர் காமராஜருடைய பிரதமர் அன்னைக்கு இரவு பள்ளிச்சா இரவு கல்விச்சாலைன்னு சொல்லி பல இடங்களில் லைப்ரரிகளை உருவாக்கி ஏழை மக்கள் பயன்பெற வகையில் அதெல்லாம் செஞ்சார். அதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராக இருந்தாலும் நேர்மையான தூய்மையான பெருந்தலைவர் காமராஜர் வழியில் வந்தால் அவர்களை ஆதரிப்பதற்கு என்றைக்கும் நாடார் சமுதாயம் தயாராக தான் இருக்கிறது. அதே சமயத்தில் அவர்கள் தவறானவர்கள் தப்பானவர்கள் சொன்னால் அவங்களை தூக்கி தூர போகிறதுக்கும் நாடார் சமுதாயம் எப்பவுமே ஒரு ரெடியாக தான் இருக்கும்.
தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வைக்க தயாரா?
தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முத்துரமேஷ் கூட விஜய் வந்து கூட்டணி வைக்க தயாரா? நீங்கள் அவரை பார்த்து கேளுங்க. நான் வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய பிரதிநிதி. தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி பேருக்கு மேலே இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய பெரிய நடிகர் விஜய்க்கு வந்து அந்த மாதிரி எந்த பின்னணியும் கிடையாது, பேக்கப்பும் கிடையாது. அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்கணும். சாதி சங்கங்களோட தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகளோட கூட்டணி வைப்பீங்களா? நாடார் சமுதாயம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம், அந்த சமுதாயத்தின் தலைவர் முத்துரமேஷ், அவர் கூட உங்களுக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் அவரை போய் கேளுங்க. என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்குது?
இப்போ நான் இப்போ சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அவரே அவர் கூட கூட்டணி வைக்கிற மாதிரி இருந்துட்டு இப்போ இல்லைன்ற மாதிரி சண்டை போட்டிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அண்ணன் சீமானை பொறுத்தளவுக்கு அனைவரையும் தம்பி தம்பின்று அரை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அன்பான மனிதர், பண்பான மனிதர், பாசமான மனிதர், நேசமான மனிதர். தமிழக அரசியலிலே ஒரு தமிழன் தனது வாக்கு வங்கியை எட்டு சதவீதத்துக்கு மேலே தனிப்பட்ட முறையில் நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிறுத்தி அவருடைய வாக்கு வங்கியை நிரூபித்த ஒரு மனிதர் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் தான். சீமான் அவர்கள் தொடர்ந்து கல் கல் சார்ந்த பனை பனை சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஆதரவாக இருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் அண்ணன் சீமான் அவர்களை எப்போதுமே வரவேற்போம் தமிழர் என்ற வகையில். ஆனால் வந்து இப்போ அண்ணனை பொறுத்தளவுக்கு கூட்டணி வைக்கிறது வைக்காதது அதெல்லாம் அவங்களுடைய கட்சி பட்ட விஷயம். விஜய் அவங்களுடைய தனிப்பட்ட அவங்க கட்சியுடைய முடிக்கிறது. அதில் அவங்க கூட்டணி வச்சாலும் என்ன, வைக்காட்டி நமக்கு என்ன?
அது அவங்க கட்சி சார்ந்த விஷயங்கள். அதாவது நாம் தமிழராக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க கட்சி நலன் கருதி அவர்கள் கூட்டணி வைத்தாலும் வச்சுட்டு போட்டு அது வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பாதிப்பு ஏற்படுத்தும், ஒரு வாக்கு வங்கியை உயர்த்துன்றதெல்லாம் நமக்கு போக போக தானே தெரியும். அதாவது எட்டு சதவீத வாக்கு வங்கியை நிரூபித்தவர் அண்ணன் சீமான். தன்னுடைய வாக்கு வங்கி என்னவென்று தெரியாத அரசியல் ஜீரோவில் இருப்பவர் நடிகர் விஜய். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து விஜய்கிட்ட தான் கேட்கணும், நீங்கள் யார் கூட கூட்டணி வைக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, தனிச்சு நிற்க போகிறீங்களா? அதுவும் தெளிவாக தான் சொல்லிட்டாரு. நான் வந்து மாநாட்டில் இதில் பற்றிலாம் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்ட்டு. அதுக்கு நடுவில் வந்து ஒரு நடிகராக இருக்கிறதுனால, ஒரு விளம் அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கிறதுனால விஜயை சார்ந்த விஷயங்கள் பரவலாக அப்படியே தொடர்ந்து பேசப்பட்டது. அவர் கொடி கொடியை ப வச்சாலும் அதில் ஒரு சர்ச்சை, கொடியில் இருக்கிற வாகைப்பூவுக்கு ஒரு சர்ச்சை, அதில் இருக்கிற யானைக்கு ஒரு சர்ச்சை, அந்த யானையில் இருக்க காதுக்கு ஒரு சர்ச்சை. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, திரை பிரபலங்கள் என்பதால் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது. உண்மையான உணர்வாளர்கள் இப்படி ஒரு கொடியை வெளியிட்டிருந்தால் யாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க, அதை பற்றி எவனுமே பேசியிருக்க மாட்டாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை.